കതിരവൻ തോന് കാല ഇതേ പുതിയ കരുപൈ പൊഴിന്നിടുതേനുതിലുത്തിടുവോം ഏ സുക്കേ കതിരവൻ തോന് കാല ഇതേ വാന സുടുകൾ കാനഗ ജീവൻ വാഴത്തിടവേ പരൻ காற்று பறவை ஊற்று நிரோடை கர்த்தருக்கே கவி பாடிடுதே கதிரவன் தோன்றும் கால இதே எந்தன் உதடும் முந்தனை போற்றும் என் கரங்கள் குவிந்தேவனங்கும் பாக்கியம் நான் கண்டடைந்தேனே யாக்கோபின் துணையே கதிரவன் தோன்றும் கால இதே வானமும் பூமியாவும் படைத்தீர் வானம் திறந்தே தோன்றிடுபீர் ஆவலடங்கும் மழைக்கு ஆத்துமனே சரி வந்திடுவீர் கதிரவன் தோன்றும் காலை இதே காட்டில் கதறி கானக ஓடை கண்டடையும் வெளி போல் தாகம் தீர்க்கும் ஜீவத்தன் நீரா பரன் ஏ தேடிடுவோம் கதிரவன் தோன்றும் கால இதே கிருபை என்றென்றும் மோங்க கர்த்தரே நல்லவர் என்றுரைப்போம் போம் கேருபீன்கள் மத்தியில் வாழும் கர்த்தரி காலையில் எழுந்தருள்வார் கதிரவன் தோன்றும் காலைதேம் காலை விழிப்பே கத்தரின் சாயல் கண்களும் செவியும் காத்திருக்கும் பாதம் அமர்ந்து கீதங்கள் பாடிய மகிழ்ந்திடுவேன் கதிரவன் தோன்றும் கால இதே புதிய கிருபை நல் துதி செலுத்திடுவோம் ஏ சுவுக்கே கதிரவன் தோன்றும் கால இதே